டேய் மகனே, வந்துட்டியாடா? என் வாசல தேடி வந்துட்டியா? கருப்பா கருப்பான்னு கூப்பிட்டியே, உன் குரல் கேட்டு இந்த கருப்பன் ஓடோடி வந்திருக்கேன்டா. ஏன்டா கலங்குற? ஏன் கண்ணுல தண்ணி? ஆம்பளை சிங்கத்து கண்ணுல தண்ணி வரலாமா? உன் கவலையெல்லாம் தீர்த்து வைக்கத்தான்டா இந்த Pathinettam padi karuppan வந்திருக்கேன். நீ வந்தது சும்மா வரல. உன் மனசுக்குள்ள இருக்கிற பாரம் எனக்கு தெரியும். ராத்திரியெல்லாம் தூக்கம் இல்ல, படுத்தா புரண்டு புரண்டு படுக்கிற. ஐயோ நம்ம பொழப்பு இப்படி ஆயிடுச்சே, ஆரம்பிச்ச தொழில் இப்படி நிக்கிதே, போட்ட காசு எல்லாம் தண்ணியா போச்சேன்னு மனசுக்குள்ள கதறிக்கிட்டு இருக்கியே, அது இந்த கருப்பன் காதுல விழுகாம இருக்குமாடா? வா, என் கிட்ட வா, உன் கஷ்டத்தை என் கால்ல போடு. நீ என்ன நினைச்சு வந்தியோ அது நடக்கும். ஆனா அதுக்கு முன்னாடி நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லு. நான் யாருன்னு நினைச்ச? கல்லுன்னு நினைச்சியா? இல்ல வெறும் பொம்மைன்னு நினைச்சியா? உன் கூடவே நிழலா வர காவல் தெய்வம்டா நான். உன் தொழில்ல சறுக்கல், வியாபாரத்துல மந்தம், கடையை திறந்தா ஈ ஓட்டுது, கல்லாப்பெட்டி காலியா இருக்கு, வர்றவன் எல்லாம் பாக்கி கேட்கறான், கொடுத்த கடனை கேட்க போனா சண்டைக்கு வர்றான். இதுதானே உன் நிலைமை? கலங்காதே, எல்லாத்தையும் மாத்துறேன். இன்னைக்கு நான் வாக்கு கொடுக்குறேன். மகனே நல்லா கேளு. நீ தொழில் ஆரம்பிச்சப்ப எப்படி இருந்துச்சு? சும்மா ஜம்முன்னு போச்சுல, கை நிறைய சம்பாதிச்ச, நாலு பேருக்கு கொடுத்து உதவின. ஆனா போக போக என்ன ஆச்சு? திடீர்னு ஒரு தேக்கம். யாரு செஞ்ச சூனியம் இது? நான் சொல்றேன் கேளு. உன் வளர்ச்சிய பார்த்து வயிறு எரிஞ்சவன் எவனோ ஒருத்தன் இல்லடா. உனக்கு வேண்டப்பட்டவனே, உன் கூடவே சுத்துனவனே, உன் இலையில சாப்பிட்டவனே தான் உனக்கு குழி பறிச்சிருக்கான். இவன் மட்டும் எப்படி நல்லா இருக்கலாம்? இவன் இப்படி வளர்ந்துட்டானேன்னு அவன் விட்ட பெருமூச்சுதான்டா இன்னைக்கு உனக்கு கண் திருஷ்டியா மாறி நிக்குது. அந்த திருஷ்டி பொல்லாததுடா. கல்லடி பட்டாலும் படலாம், கண்ணடி படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. உன் தொழில் மேல விழுந்த அந்த கண்ணு ஒரு கருங்கல்லையே உடைக்கிற சக்தி வாய்ந்தது. அதுதான் உன் வியாபாரத்தை முடக்கி போட்டிருக்கு. நீ யோசிக்கிற, சாமி நான் யாருக்கும் கெடுதல் நினைக்கலையே, உழைப்ப மட்டும் தானே நம்புனேன், எனக்கு ஏன் இந்த சோதனை? மகனே, தங்கம் தீயில வெந்தா தான் ஜொலிக்கும். நீயும் இப்ப சோதனையில வெந்துகிட்டு இருக்க. இது உன்னை அழிக்க இல்லடா, உன்னை இன்னும் பட்டை தீட்டத்தான். கடையில சரக்கு தேங்கி கிடக்கு. வாடிக்கையாளர் வர்ற மாதிரி வருவாங்க, ஆனா வாங்காம போயிடுவாங்க. கைக்கு வர வேண்டிய செக்கு திரும்பி வருது, லோன் கிடைக்க மாட்டேங்குது, வீட்டுல பொண்டாட்டிக்கிட்ட சண்டை, நிம்மதி இல்ல. எல்லாம் இந்த தொழில் முடக்கத்தால வந்த வினை. பயப்படாதே, இந்த சங்கிலி தொடரை அறுக்கத்தான் நானோ நான் வந்திருக்கேன். ஏன்டா இவ்வளவு நாளா என்கிட்ட வரல? கஷ்டம் தலைக்கு மேல போனதுக்கு அப்புறம் தான் இந்த கருப்பன் ஞாபகம் வருமா? குலதெய்வத்தை கும்பிட்டியா? வருஷத்துக்கு ஒரு முறை செய்ய வேண்டியதை சரியா செஞ்சியா? அங்க கொஞ்சம் சர்க்கிட்ட மகனே, உன் முன்னோருங்க ஆசி கொஞ்சம் குறைஞ்சிருக்கு, அதான் இந்த தடுமாற்றம். ஆனா அதுக்காக நான் உன்னை விட்டுடுவேனா? டேய், எவன் உன்னை ஏமாத்துனானோ அவன் என் பிடியில இருந்து தப்ப முடியாது. உன் பணத்தை வாங்கிட்டு ஏமாத்துனவன் நிம்மதியா இருக்க முடியாது. உன் தொழில்ல மண்ணை அள்ளி போட்டவன் அவன் தலையில அவனே மண்ணை அள்ளி போட்டுப்பான். இன்னைக்கு ஒரு முடிவோட தான் சொல்றேன், உனக்கு இருந்த சனி பார்வை விலகிடுச்சுடா. இனிமே நீ தொட்டதெல்லாம் துலங்கும் நேரம் வந்தாச்சு. ஆனா ஒண்ணு, நீயும் கொஞ்சம் மாறணும். யாரையும் நம்பி பணத்தை தூக்கி வீசாத, வாய் வார்த்தையை நம்பி தொழிலை பெருக்காத, கணக்கு வழக்குல கராராயிரு. கருப்பன் இருக்கான்னு அசால்ட்டா இருக்காத. உன் உழைப்புல நூறு சதவீதம் இருந்தாதான் என் அருள் நூறு சதவீதம் கிடைக்கும். புரியுதா? சரி, இப்ப என்ன செய்யணும்னு கேளு.
மனசுல இருக்கிற பயத்தை முதல்ல தூக்கி எறி. நாளைக்கு காலையில பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்து குளிச்சுட்டு உன் கடைக்கோ ஆபீஸுக்கோ போ. வாசப்படியை மஞ்சள் தண்ணி ஊத்தி கழுவு. நான் இருக்கேன் அங்க. வாசல்ல ரெண்டு எலுமிச்சை பழத்தை நறுக்கி குங்குமம் தடவி கருப்பா நீயே துணைன்னு சொல்லி ரெண்டு பக்கமும் பிழிஞ்சு விடு. உன் கடைய சுத்தி இருக்கிற காத்து கருப்பு, கண் திருஷ்டி எல்லாம் தெரிச்சு ஓடிரும். வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை எனக்கு ஒரு தேங்காய் உடை, அது போதும்டா எனக்கு, வேற எதுவும் வேண்டாம். யார் என்ன சொன்னாலும் காதுல வாங்காத. உன் தொழில நேர்மையா பாரு. அடுத்த மூணு மாசம் குறிச்சு வச்சுக்கோ. அடுத்த மூணு மாசத்துல நீ இழந்த அத்தனையும் உனக்கு ரெட்டிப்பா வரும். எவன் உன்னை ஏளனமா பார்த்தானோ அவனே வந்து எப்படி அண்ணே இப்படி வளர்ந்தீங்கன்னு ஆச்சரியமா கேட்பான். வம்பு வழக்கு இருந்தா எல்லாம் தீர்ந்துடும். கடன் தொல்லை குறையும், புது வழி பிறக்கும், புது ஆர்டர் வரும். அயல் தேசத்திலிருந்து கூட உனக்கு வாய்ப்பு வரும்டா. போ மகனே, தைரியமா போ. உன் தொழில நான் பங்குதாரரா வந்து உட்கார்ந்து இருக்கேன். இனி லாபம் தான், நஷ்டம்ங்கிற பேச்சே இல்ல. என் வாக்கு பொய்க்காது. இது சத்தியம், சத்தியம், சத்தியம். உன் குடும்பத்தை நான் காப்பாத்துறேன், உன் வாரிசுகளை நான் கரை சேர்க்கிறேன். நீ செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான், தர்மம் பண்ணு. வர்ற லாபத்துல ஏழைக்கு ஒரு பிடி சோறு போடு. அது உனக்கு கவசமா நிக்கும். போய் வா, ஜெயிச்சிட்டு வா. இந்த கருப்பன் நான் இருக்கேன். சந்தோஷமா இருடா.